அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளய அமாவாசை அன்று என்ன தானம் செய்தால் நமது குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என்பதை 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக ராசி வாரியாக இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக தோஷங்கள், காரிய தடை மற்றும் பித்ரு சாபம், முன்னோர் சாபம், இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குன்னு யாராச்சும் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தானங்களை முறைப்படி வர மகாலய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த தோஷங்களும் அந்த சாபங்களும் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ராசி வாரியாக சொல்ல போகிறேன். இதை அந்த ராசிக்காரர்கள் தான் தரணும்னு அவசியம் கிடையாது. அவர்களுக்காக அவங்க குடும்பத்தார் யார் வேணால் கொடுக்கலாம். சரிங்களா? நான் சொல்கிற தானங்களில் எதை உங்களால் தர முடியும், எல்லாமே தர முடியாது, எதை உங்களால் தர முடியுமோ அதை தந்தால் நல்லது நடக்கும். ஒரு தகவல், இந்த ஆண்டு நவராத்திரி 3/10/2024 முதல் தொடங்குகின்றது. மிக எளிமையாக நவராத்திரிக்கு அனைவரும் பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த வருடம் நவராத்திரிக்காக நாம் 9 நாட்களும் மிக சூட்சமமான விளக்கு பூஜை செய்ய போகின்றோம். இந்த விளக்கு பூஜையை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் என்பதை ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்த வைஜெயந்தி மாலை ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 2/10/2024 மாலை 5 மணி வரை பதிவுகள் நடைபெறும். மகாலய அமாவாசை மேச ராசிக்காரங்க என்ன தானம் தரலாம்? பருப்பு தானம். அது எந்த வகையான பருப்பாக இருந்தாலும் சரி, பருப்பு தானம் தரலாம். அல்லது பருப்பு சாதம் தானமாக தரலாம். அல்லது ஆடை தானம், இல்லாதோருக்கு ஆடை தானம் தரலாம். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வஸ்திர தானம் நீங்கள் தரலாம். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க மொச்சை கடலை தானம் தரலாம். மொச்சை கடலையை சமைத்தும் கொடுக்கலாம், அப்படியே மொச்சையை மட்டும் வாங்கி கொடுக்கறதாலும் கொடுக்கலாம். புளி சாதம் தானமாக தரலாம். கல்விக்கு, ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உங்களால் முடிந்த பொருளை தானமாக கொடுங்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு பச்சை பயிறு சமைத்தோ அல்லது பச்சை பயிரில் சுண்டல் செய்தோ தானமாக தரலாம். பேரிக்காய் தானமாக தரலாம். இல்லாதோருக்கு உங்களால் முடிந்தால் மருத்துவ உதவிகள் ஏதாவது செய்யுங்க. கடகராசிக்காரங்களுக்கு பச்சரிசி தானம் தரலாம், அல்லது சர்க்கரை பொங்கல் தானம் தரலாம், அல்லது உப்பு பருப்பு சமைத்து தானமாக கொடுக்கலாம். கல்விக்கு உதவி, யாரேனும் இல்லாதோருக்கு கல்விக்கு உதவி செய்யலாம். சிம்ம ராசிக்காரங்க கோதுமை தானம் தரலாம், அல்லது கோதுமை உணவுகளை சமைத்து தானம் தரலாம். பொரி, அவல், கடலை தானமாக தரலாம். ஆடை தானம் தரலாம். அடுத்து கன்னி ராசிக்காரங்க பாசி பருப்பு பாயாசம், பாசி பருப்பு பாயாசம் தானமாக கொடுக்கலாம். அல்லது குழந்தைகளுக்கு பிஸ்கட்டுகள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அல்லது ஏழை குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் வாங்கி தானமாக தரலாம். துலாம் ராசிக்காரங்க பால் தானம் தரலாம், அல்லது பால் பாயாசம் தானமாக தரலாம், கொண்டை கடலை தானமாக தரலாம், தேங்காய் தானம் தரலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடை தானம், நெய் தானம், பசு நெய் வாங்கி தானம் கொடுக்கலாம், பருப்பு தானம் கொடுக்கலாம், அது எந்த பருப்பாக இருந்தாலும் சரி. தனுசு ராசிக்காரங்க மஞ்சள் நிற வஸ்திரம் தானமாக, மஞ்சள் நிற உடைகளை தானமாக கொடுக்கலாம், நீர் தானம் செய்யலாம். அதே போல ஏதேனும் இனிப்பு பதார்த்தங்களை நீங்கள் தயார் செய்து அதை தானமாக தரலாம். மகர ராசிக்காரங்க எள் தானம் கொடுக்கலாம், வெல்லம் தானமாக தரலாம், பாகற்காய் தானம் செய்யலாம். கும்பராசிக்காரங்க ஆடை தானம், ஏதேனும் கலவை சாதங்களை தானமாக தரலாம், சர்க்கரை பொங்கல் தானமாக தரலாம். மீனராசிக்காரங்களுக்கு மோர் தானம் தரலாம், நீர் தானம், கொண்டைக்கடலை தானம், ஏதேனும் இனிப்புகளை தானமாக தரலாம். அன்பானவர்களே, 12 ராசிக்காரர்களுக்கும் சில பொருட்களை தானமாக தரணும்னு சொல்லியிருக்கேன். இது எந்த நேரத்தில் வேணால் கொடுக்கலாம். கொடுக்க வேண்டிய நாள் மகாலய அமாவாசை 2/10/2024. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்போ இந்த தானத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் யாருக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். கோவிலுக்கு போய் கொடுங்க, அல்லது வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய இல்லாதோருக்கு கொடுங்க. யாருக்காவது இந்த தானம் செய்யுங்க. நிச்சயமாக முன்னோர்களுடைய சாபம் இருந்தால் கூட நீங்கிவிடும். மிக குறிப்பாக அன்னதானம் 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக சொல்கிறேன். அன்னதானம் செய்தால் கூட, நான் சொன்ன இந்த பொருட்களை வாங்கி தர முடியலன்னா கூட அன்னதானம் செய்தால் கூட போதுமானது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமாவாசை நாளில் அன்னதானம் செஞ்சா 3 தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக விசேஷமான அமாவாசையான மகாலய அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பொன்னும் பொருளும் சேரும். அன்னபூர்ணி தாயினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அதனால தான் நமது அன்னசேவா குழு மகாலயபட்ச காலத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். மகாலய அமாவாசைக்கு சுமார் 5000 பேருக்கு மேல் ஆதரவற்ற முதியோர்கள் பிள்ளைகளுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான அன்ன சேவாவில் உங்கள் குடும்ப சார்பாக, உங்கள் முன்னோர்களின் சார்பாக நீங்களும் பங்களிப்பு தந்து இந்த அன்னதானத்திற்கு உதவலாம். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களுடைய அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.